श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध रय्यन्तसारमणवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्यतिदुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरमाश्रयामः। सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. முதல்ல பார்த்தது ஃபர்ஸ்ட் 20 ஸ்லோகங்கள் எனது பிரஸ்தாவ பத்ததி. அடுத்த 21ல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் சமாக்கியா பத்ததி அப்படிங்கிறது த்விதீயான இரண்டாவது. மொத்தம் 32 பத்ததியில இது வரைக்கும் நம்ம 2 பத்ததியை முடிச்சிருக்கோம். இனி அடுத்து நம்ம பார்க்க போறது பிரபாவ பத்ததி திருத்தீயா, மூன்றாவது பத்ததியாக விளங்கக்கூடிய பிரபாவ பத்ததின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத நாம இப்போ அனுபவிக்க இருக்கோம். அடுத்தது பாருங்க, மூன்றாவது பத்ததினுடைய பேர் என்ன? பிரபாவ பத்ததிஹி. மூன்றாவது பத்ததினுடைய பெயர் என்ன? பிரபாவ பத்ததிஹி. இந்த பிரபாவம்னா என்ன சுவாமி? பிரபாவம்னா என்ன? குணச்சிறப்பு, சிறப்பை பற்றி சொல்றது. இங்க பாதுகைகளுடைய குணம் என்ன, அவருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பேசுறதுதான் பிரபாவ பத்ததிஹி. இது எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு சுவாமினாக்கா 31ல இருந்து 100வது ஸ்லோகம் பர்யந்தம். 1ல இருந்து 20 வரைக்கும் பிரஸ்தாவ பத்ததி. அதே மாதிரி 21ல இருந்து 30வது வரைக்கும் சமாக்கியா பத்ததி. ஒன்னே பாதுகையும் நம்மாழ்வாரும் ஒன்னேன்னு சொல்லக்கூடியது, சமமானவர்கள் சொல்லக்கூடியது. இந்த மூன்றாவது பத்ததி பிரபாவ பத்ததின்னு பேரு. இந்த பத்ததியில 31வது ஸ்லோகம் தொடங்கி 100 ஸ்லோகம் பர்யந்தம் இந்த பிரபாவ பத்ததியானது போயிட்டே இருக்கு. சுவாமி, அந்த பாதுகையினுடைய குணம் என்ன, அவருடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பேச போறார். இப்போ இனிமேல் தான் பேச ஆரம்பிக்க போற. பிரபாவம் என்னென்ன, பாதுகாதேவனுடைய பிரபாவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் முதற்கொண்டு சொல்ல ஆரம்பிக்க போறார். என்ன அந்த ஸ்லோகம் பாருங்கோ. வந்தே ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர் யுகம் உன்னதானாம் அவனதிஹி நதானாம் யத்ர சோன்னதிஹி. வந்தே தத் ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர் யுகம் உன்னதானாம் அவனதிஹி நதானாம் யத்ர சோன்னதிஹி அப்படிங்கிறது 31வது ஸ்லோகம், பிரபாவ பத்ததினுடைய முதல் ஸ்லோகம். சரி, என்ன சொல்ல போறார் அப்படின்னாக்கா, அந்த பாதுகாதேவி இருக்கா இல்லையா, ரங்கநாதனுடைய பாதுகைகளை வணங்காமல் இருக்கா பத்தியலா, அவளுக்கு என்ன ஏற்படுமா? தாழ்வான நிலை ஏற்படுறதான். யாரெல்லாம் ரங்கநாதனுடைய நம்பெருமாளுடைய பாதுகைகளை வணங்காம நமஸ்காரம் பண்ணாம இருக்காலோ அவளுக்கெல்லாம் என்ன ஏற்படுறது தெரியுமா? தாழ்வான நிலை ஏற்படுறதா. அதுவே அந்த பாதுகைகளை போற்றி வணங்குறா இல்லையா, நமஸ்கரிக்கிறா இல்லையா, அவளுக்கு உயர்ந்த நிலையானது ஏற்படுறதா. அப்படிப்பட்ட அந்த இரண்டு பாதுகைகளையும் நான் வணங்குகிறேன், நமஸ்காரம் பண்ற சுவாமி. வந்தே, வந்தேனா நான் நமஸ்கரிக்கிறேன், வணங்குகிறேன். யாரை வணங்குகிறேன்? அந்த நம்பெருமானுடைய திருப்பாதங்களை தாங்கின்றிருக்கக்கூடிய, திருவடிகளை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த பாதுகைகளை நான் நமஸ்கரிக்கிறேன். அரே சுவாமி, எப்பேற்பட்ட பாதுகைகள் அப்படிங்கிறத உணர்த்துற நம்பெருமானையே உயர்த்தி பிடிக்கக்கூடிய அந்த பாதுகைகளை எவனொருவன் வணங்காமல் இருக்கிறானோ, நமஸ்காரம் பண்ணாமல் இருக்கிறானோ, அவனுக்கு என்ன ஏற்படுமா? தாழ்வான நிலை ஏற்படுகிறதா. எவனொருவன் அந்த பாதுகைகளை போற்றி வணங்குகிறானோ அவனுக்கு மிகவும் உயர்ந்த நிலை, உயர்ந்த நிலை கூட கிடையாது, மிகவும் உயர்ந்த நிலை ஏற்படுறதா. அப்படிப்பட்ட பிரபாவங்கள் கொண்ட, அப்படிப்பட்ட குணம் கொண்ட அந்த இரண்டு பாதுகைகளையும் நான் நமஸ்கரிக்கிறேன், வணங்குகிறேன்னு சொல்ற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. என்ன பாருங்கோ, எத்திர அப்படின்னாக்கா யாதொரு பாதுகா விஷயத்தில் உன்னதானாம், உன்னதானா உயர்ந்து நிற்கிறா இல்லையா வாழ்க்கையில, அவெல்லாம் யாருனாக்கா, அதாவது உன்னதானாம், உன்னதானா வணங்காதவர்கள் அர்த்தம். உன்னதானா யாரு? வணங்காதவர்கள் இருக்கா இல்லையா. அவனதிகி, அவளுக்கு என்ன ஏற்படுமா? தாழ்மையானது உண்டாகிறது. எவனொருவன் உன்னதானா வணங்காதவன், அவனுக்கு என்ன ஏற்படுறது அப்படின்னாக்கா தாழ்வானது, தாழ்மையானது உண்டாகிறது. மேலும் பாருங்கோ, மேலும் கிஞ்ச நதானாம், நதானா வணங்குகிறவர், நதானா வணங்குகிறவர்கள், உன்னதானா வணங்காதவர்கள். உன்னதானா என்னது? வணங்காதவர்கள். நதானாம் அப்படின்னாக்கா வணங்குகிறவர்கள் அப்படி இருக்கா இல்லையா, அவளுக்கு உன்னதி என்ன பண்றது? உயர்த்தியான உசத்தியான ஒரு நிலை உண்டாகிறது சுவாமி. தது அந்த மான்யம் கொண்டாட தகுந்ததாக இருக்கின்ற, மான்யன கொண்டாட தகுந்தது அப்படி இருக்கக்கூடிய ரங்கநாதஸ்ய ரங்கநாதனுடைய பாதுகையோஹோ வினகா இரண்டு பாதுகைகள் அர்த்தம். ஜூயல்ல சொல்ற, ஏன்னா பாதுகைகள் இரண்டு இல்லையா, அதனால பாதுகையோஹோ வினகா பாதுகைகள் உடைய அந்த யுகம், யுகம்னா இரட்டையை, இரண்டு இரட்டை இல்லையா, யுகம்னா இரண்டுன்னு அர்த்தம். வந்தே நான் நமஸ்கரிக்கிறேன் வணங்குகிறேன் அப்படிங்கிற எந்த ஒரு பாதுகையை ஒத்த நமஸ்கரிக்கிறானோ, போற்றி நமஸ்கரிக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கையில உயர்ந்ததான நிலை ஏற்படுமா. எவன் ஒருவன் பாதுகைகளை வணங்கவில்லையோ அவனுக்கு தாழ்வான நிலை ஏற்படுமா. அப்பேற்பட்ட குணம் கொண்ட அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த பாதுகைகளை அடியேன் நமஸ்கரிக்கிறேன், நான் வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரபாவ பத்ததினுடைய முதல் ஸ்லோகம் நமஸ்காராத்மகமாவே அமைஞ்சிருக்கு. வந்தே தத் ரங்கநாதஸ்ய மான்யம், மான்யனா போற்றத்தக்க, மான்யம்னா என்னது? கொண்டாடத்தகுந்த, போற்றத்தக்க அந்த பாதுகையோர் யுகம், இரண்டு பாதுகை சேர்ந்தே இருக்கக்கூடிய இரண்டு பாதுகைகளை உன்னதானாம் அவனதிஹி, உன்னதா உன்னதனா உயர்த்தியை உண்டு பண்ணி கொடுக்குமா. நதானாம் எத்திர சோன்னதிஹி அப்படிங்கிறது அந்த 31வது ஸ்லோகம். வந்தே தத் ரங்கநாதஸ்ய மான்யம் பாதுகையோர் யுகம் உன்னதானாம் அவனதிஹி நதானாம் எத்திர சோன்னதிஹி அப்படிங்கிறது பிரபாவ பத்ததினுடைய முதல் ஸ்லோகம். பாதுகா சகஸ்திர 1008 ஸ்லோகத்தின் வரிசையில இது 31வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது இந்த பிரபாவ பத்ததினுடைய இரண்டாவது ஸ்லோகம் என்ன? ஒரே நிமிஷம் பாருங்க. இது பிரபாவ பத்ததினுடைய இரண்டாவது ஸ்லோகம். பாதுகா சகஸ்ர வரிசையில இது 32வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்கோ. நிஸ்சேஷ மம்பரதலம் எதி பத்ரிகா ஸ்யாத் சப்தார்ணவி யதி சமேத்ய மஷீபவித்ரி வக்தா சஹஸ்ரவதனஹ புருஷः ஸ்வயம் சேத் லிக்யேத ரங்கபதி பாதுகயோஹ பிரபாவஹ.
அது அழகான ஸ்லோகம். இந்த பாதுகா தேவிகளை பத்தி நம்ம என்ன பண்ண போறோம்? 1000 ஸ்லோகம் எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. சரி, இப்படி அந்த 1000 ஸ்லோகங்களை எழுதுறதுக்கு முடியுமா, இயலுமா, எப்படி முடியும் அப்படின்னாக்கா, இந்த ஆகாயம் இருக்கு இல்லையா, ஆகாயம்னா வானம். இந்த ஆகாயம் முழுவதுமாக சேர்த்து பெருசா ஒரு காகிதம் மாதிரி இருத்தல் வேண்டுமா. பாதுகாதேவியினுடைய அந்த பிரபாவங்களை எழுதுறதுக்கு வானம் இருக்கு இல்லையா, அப்படியே அந்த வானம் முழுக்க என்ன பண்ணணும், சேர்த்து ஒரு பெரிய ஒரு காகிதமா. நிறைய கவிஞர்கள் இந்த மாதிரியான பாதுகா சகசெல்லாம் படிச்சுட்டு தான் இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் லிரிக்ஸ் எழுதுறா இல்லையா, சினிமா பாடல்கள்லாம் இதை எழுதியிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இதுதான் முன்னோடி. பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிறது சுவாமி தேசிகனால கிட்டத்தட்ட 750 வருஷங்களுக்கு முன்னாடியே அவர் எழுதிட்டார் அந்த கிருதிகள்லாம். அதுல இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகங்களை படிக்கிறவாளா இன்னைக்கு பாருங்க, நாஸ்திகம் பேசுறவாளாகட்டும், சினிமால பாடல்கள் எழுதுறவாளாகட்டும், அவெல்லாம் என்ன பண்றானாக்கா இந்த மாதிரி கற்பனை சக்திய இங்கேருந்து தான் எடுத்துன்னு போறாவா. ஆனா நம்ம கிட்ட மறைக்கிறா, நம்மளாம் படிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்ப அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் இங்க இருக்கு பாருங்க. அந்த ஆகாயத்தையே என்ன பண்றா, முழுமையான ஒரு பெரியதொரு காகிதமாக மாத்தணும். அப்பதான் முடியுமா அவ்வளோ எழுதுறதுக்கு. அந்த என்ன சொல்றது, டூல்ஸ் சொல்லுவா இல்லையா, என்னென்ன டூல்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நிறைய பேப்பர்ஸ் வேணும், பேனாக்கள் வேணும், நிறைய அந்த பேனால நிரப்பிண்டே இருக்கிறதுக்கு மை வேணும். இது அப்படி அந்த பிரபாவம் போருமா, சாதாரண காகிதம் போருமானா இல்ல, ஆகாயமே ஒரு பெரிய காகிதமாக மாத்தி மேலும் 7 கடலை இணைச்சு எழுதுறதுக்கு மையாக மாற்ற வேண்டுமா. 7 கடல்ல இருக்கக்கூடிய அந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த கடல் நீரையே என்னவா மாத்துறாரு பாருங்க, மையாக மாத்துறார், இங்கு. இந்த மாதிரி 7 கடலையும் இணைச்சு எழுதும் மையாக மாற வேண்டுமா. சரி சுவாமி, யார் எழுதுறது? ஆகாயத்தை பேப்பர்ன்றீர், அதை காகிதமா மாத்தணுங்கிறீர், மேலும் 7 சமுத்திரத்தை வந்து மையா மாத்தணுங்கிறீர். அப்ப எவ்வளவு பெரிய பேனா தேவைப்படும்? அப்பேற்பட்ட ஆகாயத்தை பேப்பராகவும் 7 கடலை மையாகவும் கொண்டு ஒத்தன் எழுதுறது அப்படின்னா யாரால முடியும்? சாமானியமான மனிதர்களால முடியுமா? அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்கிறார். சரி சுவாமி, அதை எழுதுறதுக்கு யார் எழுத போறா? எழுதுபவனாக 1000 தலைகளுடன் கூடிய பரமபுருஷனாகிய ஸ்ரீ ரங்கநாதனே இருக்கணுமா? அப்பா, இவ்வளவு பெரிய விஷயம். 1000 தலைகள், சகசிரசீர்ஷ புருஷா, வேதம் சொல்றது இல்லையோ, அப்பேற்பட்ட எம்பெருமான் 1000 தலைகளை உடைய எம்பெருமான் சகஸ்ரசீருஷ புருஷா சகசாட்ச சகஸ்ரபாத் சொல்றோம் இல்லையோ, 1000 தலைகளை கொண்ட நம்பெருமாள் தான் எழுத முடியும். வேற யார் சுவாமி எழுத முடியும்? ஆகாயத்தையே காகிதமாக்கிட்டீர், 7 கடல்லையும் மையாக்கிட்டீர். பாதுகாதேவனுடைய பிரபாவங்களை எழுதுறதுன்றது அவ்வளவு சாமானியமான விஷயமா? இப்போ உபகரணங்களை தேடுறார். 1000 ஸ்லோகம் எழுதணும்னு சொன்னா மட்டும் போருமா? அதற்கு எழுதுறதுக்கு டூல்ஸ் வேணாமா? சாதாரண டைரியிலயோ நோட்லயோ எழுத முடியுமா? இல்ல. என்ன பண்றாரு? ஆகாயத்தையே முழுமையா அதை திரட்டி அதை ஒண்ணு சேர்த்து அதையே காகிதமா, பெரியதொரு காகிதமாக இருத்தல் வேண்டுமா? 7 கடலும் இணைத்து எழுதும் மையாக மாற வேண்டுமா? எழுதுபவன் யாராக வேண்டும்? 1000 தலைகளுடன் கூடிய பரமபுருஷனாகிய ஸ்ரீ ரங்கநாதனே இருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த பாதுகனுடைய பெருமைகளை ஏதோ ஒரு சிறிய அளவுல எழுதி முடிக்க இயலும். இப்படி பண்ணாதான் கொஞ்சமாச்சும் பிரபாவங்களை எழுதி முடிக்க முடியுமா? இவ்வளவு பெரிய டூல்ஸை கலெக்ட் பண்ணாதான் கொஞ்சமாச்சும் எழுத முடியும் சுவாமி. ஏன்னா அவ்வளவு இருக்கு எழுதுறதுக்கு. இந்த 1000த்தையே ஆகாய அளவுக்கு திரட்டிட்டா அதுக்கப்புறம் எங்க கொண்டு போய் எழுதுறது? அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு உபகரணங்கள் இல்லைன்னு ஆயிரத்து. இப்போ 1000 ஸ்லோகம் எழுதுறதுக்கே அவ்வளவு ஆகாயத்தையும் எடுத்துக்கிறோமா? 7 கடலும் காலி ஆயிடுமா? எழுதுறதுக்கு பாருங்க, சாட்சாத் 1000 தலைகளுடைய பரமபுருஷனே எழுதணும் அப்படின்னாக்கா மென்மேலும் இன்னும் எழுதுறதுக்கு பேப்பர் போராது சுவாமி, மை போராது சுவாமி. அதே மாதிரி சக்தி எழுதுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது சுவாமி. அதனாலதான் 1000 அப்படிங்கிறது சுருக்கின்றா மாதிரி அந்த அளவு எடுத்துட்டா மாதிரி, அப்ப 1000ன்னு எடுத்துட்டாதான் எழுத முடியுமா? அவ்வளவு பெருசு சுவாமி. இங்கு ஸ்வயம் அப்படின்னு ஒரு பதம் இருக்கும் இந்த ஸ்லோகத்துல. ஸ்வயம், இந்த ஸ்வயம்னா என்ன, ஏன் அப்படி பயன்படுத்தணும்? ஸ்வயம்ன்ற பதத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா அதனுடைய பொருள் என்ன அர்த்தம்னா தானாகவே அப்படின்னு அர்த்தம். ஸ்வயம்னா தானாகவே. ஒரு செயலை மற்றவா சொல்லி செய்யறதை விட நாமாகவே பண்ணோம்னு வச்சுங்களேன், அதுக்கு என்ன இருக்கும்? ஈடுபாடு அதிகமா இருக்கும். எப்பவுமே அது ஒரு லோகத்துல ஒரு விஷயம் உண்டு. மத்தவா சொல்லி அந்த காரியத்தை நாம பண்றதுக்கும் நாமாகவே அந்த செயலை எடுத்து பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை நம்ம பிராக்டிக்கலா நம்ம லைஃப்ல பார்க்கலாம். இப்ப நானே கூட இதை படிங்கோ எழுதுங்கோன்னு சொன்னா அவ்வளவு சுவாரஸ்யம் இருக்காது. ஆனா உங்களுக்கே தோணும், இது ஏன் படிக்க கூடாது, இது ஏன் எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞானம் நமக்குள்ள ஸ்புரிச்சு நாம அந்த காரியத்துல ஈடுபடும் பொழுது அதனுடைய அவுட்புட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா வரும், எக்ஸலண்டா வரும், முழுமையா வரும். இதே இன்னொருத்தர் சொல்லி கேட்கும் பொழுது அந்த அளவுக்கு அது சுவாரஸ்யம் இருக்குமான்னு தெரியாது. அதனாலதான் ஸ்வயம்ன்ற ஒரு பதத்தை இங்க பார்க்கலாம். தானாகவே அப்படின்னு அர்த்தம். ஒரு செயலை மத்தவா சொல்லி செய்யறதை காட்டிலும் நாமாகவே அந்த செயலை ஈடுபட்டு செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப இது அதிகம், ஈடுபாடு அதிகமா இருக்கும். அது போல இங்கு திருவரங்கன் என்ன பண்றான்? நம்பெருமாள் தானாகவே ஈடுபாட்டுடன் முயன்றால் மட்டுமே பாதுகைகளின் முழு பெருமைகளும் அவனுக்கு பிடிபடும் அப்படிங்கிறார். எழுதுறவனுக்கு சுவாமி ரங்கநாதரை எழுதுறதுக்கு நியமிச்சாச்சு. அப்படி ரங்கநாதன் அதை எழுதுறதுக்கு நீ அந்த இதுவா ஈடுபாடோட எழுதினா மட்டும்தான் மொத்தத்தையும் முழுமையா எழுத முடியும், அவனுக்கு பிடிபடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஈடுபாடு இல்லாம எழுதினா எதுவுமே பிடிபடாது இல்லையா? பாதுகைகளின் முழு பெருமைகளும் மொத்த பிரபாவத்தையும் எழுதணும் அப்படின்னாக்கா என்ன வேணும் அப்படின்னாக்கா அவன் தானாகவே இதுல எல்லாத்தையும் ஈடுபடணும் சுவாமி. ஸ்வயம் தானாகவே ஈடுபாட்டுடன் முயன்றால் தான் பாதுகாரோட முழு பெருமைகளும் அவனுக்கு பிடிபடும் அப்படிங்கிறார். மேலும் லிக்கேத அப்படிங்கிற ஒரு பதம் இருக்கு, எழுதப்படலாம்னு அர்த்தம். லிக்கேத ஒருவேளை எழுதலாம். அதுவும் பாருங்க, ஒரு ஐயத்துடன் தான், ஒரு கேள்விக்குறிதான். ஒருவேளை எழுதலாம். யாரு அப்படின்னாக்கா இது எழுதுறதுக்கு யாரால முடியும்? நம்பெருமாளதான் முடியும். ஒருவேளை நம்பெருமான் நினைச்சா பாதுகாதேவனுடைய முழுமையான பிரபாவங்களை ஒருவேளை எழுதப்படலாம். லிக்கேத அப்படிங்கறத இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி. பாருங்க, என்ன ஸ்லோகம் இது? 32வது ஸ்லோகம், பிரபாவ பத்தத்தினுடைய வரிசையில 2வது ஸ்லோகம். இதன் மூலமா நிசேஷம் சமஸ்தமான அம்பரதளம், அம்பரதளம்னா என்ன? ஆகாய பிரதேசம் அப்படிங்கிறத என்னவா மாத்திரம்? பத்திரிகா. பத்திரிகைன்னா என்ன? கடிதமாக, பேப்பராக. சியாத் யதி ஆகுமேயானால், சியாத் யதி, சியாத் யதினா என்ன? ஆகுமேயானால். முதல் லைன் பாருங்க, நிசேஷம் அம்பரதளம் எதி, எதினா இஃப், ஒருவேளை பத்திரிகா சியாத் காகிதமானால், எது காகிதமான? அம்பரதளம். அம்பரதளம் என்ன? ஆகாய பிரதேசமானது காகிதமா ஆச்சுன்னா சரி. அடுத்தது முதல் கண்டிஷன் முடிஞ்சது. ரெண்டாவது பாருங்க, இஃப் தான் மறுபடியும். சப்தார்ணவி எதி, மறுபடியும் எதி இஃப், ஒருவேளை 7 சமுத்திரமும் சமேத்திய, சமேத்தினா ஒன்னா சேர்த்து மஷி பவித்ரி. பாருங்க, அப்பா எது மஷினா என்ன? My இங்கு அப்படிங்கிறது பவித்ரி யதி இருந்ததுன்னா முதல்ல என்ன எதி போட்டார் ஃபர்ஸ்ட் லைன்ல? ஒருவேளை அம்பரதளம் எதி பத்திரிகா சியாத். ரெண்டாவது எதிக்கு என்ன? சப்தார்ணவி எதி சமேத்திய மஷி பவித்ரி, எல்லா 7 கடலும் சேர்த்து மையாக மாத்தினா வக்தா சகசிரவதனஹா யாரு அப்படின்னாக்கா இந்த இடத்துல பெருமாளை சொல்றார். அவர் எப்பேற்பட்டவர் சுவாமி? சகசிரவதனஹா, 1000 முகமுடையவர். அதை சொல்லிட்டுமே சகஸ்ரசீருஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்பேற்பட்ட பக்தா சேத் புருஷா, புருஷான யாரு? பெருமாள், நம்பெருமாள். பக்தா சேத் அவர் சொல்றபடியா இருந்தால், ஏன்னா ஒரே ஒரு வாயில சொல்லிட்டே இருந்தா போறா சுவாமி, அவ்வளோ முகங்கள் வேணும், அவ்வளோ வாய் வேணும், அப்பதான் சொல்ல முடியும் இல்லையா? அவர் சொல்ல சொல்ல அப்படியே ஆகாயமே காகிதமாயிடணும். எம்பெருமான் 1000 முகங்களை கொண்டு அதை சொல்லிண்டே வரணும். சப்த அர்ணவர் இருக்கு இல்லையா, எது அப்படின்னாக்கா சமுத்திரமும் மையா மாறினாத்தான் ஏதோ ஒரு 1000 ஸ்லோகமாவது இது சாத்தியம். லிக்கேத ஒருவேளை பண்ண முடியும் இல்லையா? எதை அப்படின்னாக்கா பாதுகையோஹோ, பாதுகைகளுடைய பிரபாவஹா, பிரபாவன என்ன? பெருமையானது. லிக்கேத ஒருவேளை சொன்னா அவரால் எம்பெருமாள் சுயமேவ இல்லையா சொன்னாதான் என்னால ஒரு 1000மாவது லிக்கேத எழுத முடியும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா வெளிப்படுத்துறார் இல்லையா? பாதுகையின் பெருமைகளை எழுத யாரால் இயலும் சுவாமி? எப்படி இயலும்? ஆகாயமே முழுமையாக சேர்த்து பெரியதொரு காகிதமா இருக்க வேணும். 7 கடலும் இணைத்து எழுதும் மையாக மாற வேண்டும். எழுதுபவனாக 1000 தலைகளுடன் கூடிய பரமபுருஷனாகிய ரங்கநாதனே இருக்க வேண்டும். இப்படி என்றால் பாதுகையின் பெருமைகளை ஏதோ ஒரு சின்ன அளவு எழுதி முடிக்க முடியும் சுவாமி அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? நிசேஷம் அம்பரதலம் எதி பத்ரிகா ஸ்யாத் சப்தார்ணவி எதி சமேத்திய மஷீபவித்ரி வக்தா சஹஸ்ரவதனஹ புருஷஹ ஸ்வயம் சேத். பாருங்க, இந்த ஸ்வயம்னா என்ன? தானாகவே, அதான் முதல்ல குறிப்பிட்டார் ஸ்வயம். ஏன்னா அவர் நினைக்கணும் சுவாமி என் மூலமா நடத்திக்கிறதுக்கு அவர் ஸ்வயம் தானாகவே ஈடுபாட்டுடன் இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். எல்லா விஷயமும் அப்படிதான். நமக்கு எந்த விஷயத்திலையும் ஈடுபாடு இல்லைன்னா எதுவுமே சாத்தியமாகாது அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். நாம பண்ற செயல்ல நமக்கு ஸ்வயமேவ தானாகவே ஈடுபாடு இருந்தா மட்டும்தான் அந்த விஷயம் சாத்தியம் இல்லையா? அப்படின்னா ஸ்வயம் சேத் லிக்கேத ரங்கபதி பாதுகையோஹோ பிரபாவஹா. பிரபாவகன பெருமைகளை கூற இயலும். யாருடைய பெருமைகளை கூற இயலும்? பாதுகையோஹோ பிரபாவஹா. யாருடைய பாதுகையோஹோ பிரபாவஹா? ரங்கபதி பாதுகையோஹோ பிரபாவஹா. என்ன பண்ண முடியும்? லிக்கேத, ஏதோ சிறிதளவாவது எழுத முடியும். எப்போ? ஸ்வயம் சேத், தானாகவே யாருடைய ஈடுபாட்டுடன்? புருஷா பெருமாள். அவர் எப்படிப்பட்டவர்? சகஸ்ரவதரஹா. அவர் யார் சுவாமி? 1000 முகங்களை உடையவர். அவர் எதி ஒருவேளை பக்தா சியாத், அவரால சொல்லப்பட்டால் ஒண்ணு. சப்தார்ணவி எதி சமேத்திய மஷீபவித்ரி, 7 கடல்லையும் இணைச்சி ஒரு மையாக இருந்ததுன்னா, நிசேஷம் அம்பரதலம் எதி பத்திரிகா சியாத், அந்த ஆகாயம் முழுவதும் ஒன்று திரட்டி ஒரு பேப்பராக காகிதமாக இருந்தால்தான் பெருமாள் ஸ்வயமேவ இதை ஈடுபாட்டுடன் செய்ய முயன்றால்தான் ஏதோ ஆயிரமாவது என்னால அந்த பிரபாவங்களை கூற இயலும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமா அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நம்ம 3 ஸ்லோகங்களை பார்த்தோம். இது வரைக்கும் 32 ஸ்லோகம் முடியுது. 1008 ஸ்லோகம் மொத்தம் முழுமையா பாதுகா சகஸ்ரத்துல. இதுல நாம இப்ப இருந்துட்டு இருக்கிறது என்ன பத்ததினாக்கா பிரபாவ பத்ததி அப்படிங்கிற மூன்றாவது பத்ததியில இருக்கும். முதல் பத்ததி என்ன அப்படின்னாக்கா பிரஸ்தாவ பத்ததி, இரண்டாவது பத்ததி சமாக்கியா பத்ததி. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது பிரபாவ பத்ததி. 30வது ஸ்லோகத்திலிருந்து 100வது ஸ்லோக பர்யந்தம் பிரபாவ பத்ததி அப்படிங்கிற விஷயத்தை நாம அனுபவிக்க இருக்கோம். தொடர்ந்து நீங்க இந்த வகுப்பை அன்வயிக்கணும். முழுமையா நம்ம ஒரு காரியம் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா கடைசி வரைக்கும் அதை நம்ம பூர்த்தி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். நிறைய இடையூறுகள் வரும். மத்தியே மத்தியே நமக்கு நிறைய தொந்தரவுகள், உபதிரவங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் மீறி நம்ம அந்த விஷயத்த சுயமேவ முழு ஈடுபாட்டுடன் பண்ணா மட்டும்தான் அந்த விக்னங்கள் எல்லாம் நீங்கி முழுமையா சுவாமி தேசிகனால அருளி செய்யப்பட்ட இந்த பாதுகா சகஸ்ரம்னு சொல்லக்கூடிய நம்பெருமானுடைய திருப்பாதங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய பாதுகனுடைய பிரபாவங்களை நம்ம முழுமையா அனுபவிக்கணும். இந்த கோஷ்டி முழுமையா இன்னும் போகணும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவா யாராவது இருந்தாலும் சொல்லுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம், நல்ல விஷயம் 4 பேருக்கு போய் சேரணும்.
கத்துக்கிறது முக்கியம் இல்லை, மற்றவாளையும் இந்த விஷயத்துல கத்துக்கும்படி செய்யறது தான் பாகவத கோஷ்டிக்கே ஒரு ஏற்றம். அதான் தனக்கு மட்டும் கிடைச்சா போரும் அப்படின்னு இருந்துடாம ஆழ்வார்கள் அதெல்லாம் சொல்றா, அதுதான் சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னாக்கா, நாம நமக்கு என்ன கிடைக்கிறதோ அது ஆண்டாலும் அதான சொல்றா. கூடியிருந்து குளிர்ந்தேலூர் எம்பாவாய். நம்மளால யார் யாரெல்லாம் பயனடைய செய்ய முடியுமோ அவளுக்கும் இந்த விஷயத்த சொல்லலாம், முழுமையா அவளுக்கும் இது கிடைக்கும்படி பண்ணலாம். அந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணலாம். அப்படி பண்ணி நிறைய பேருக்கு இது பயன்படும்படியா செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரார்த்திச்சு அடியேன் இதோட முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யவாதாஹ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು.